யாழ்ப்பாணம் புங்குடுதீவு பத்தாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் சுவிஸ் ஹைஸ்டன் ஆர்கு ஆகிய இடங்களை வதிவிடங்களாகவும் கொண்டிருந்த மகாலிங்க சிவம் கோபாலகிருஷ்ணன் அவர்கள் பதினான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சுந்தரம் பிள்ளை, அன்னப்பிள்ளை, தம்பையா, பச்சைமண், நாகம்மா ஆகியோரது அன்பு பேரனும், காலம் சென்ற மகாலிங்க சிவம் கோமதி தம்பதிகளின் ஆசை மகனும், காலம் சென்ற ராசலிங்கம் லலிதாதேவி தம்பதியினரின் அருமை மருமகனும், நளாயினி அவர்களின் அன்பு கணவரும், விதுசாந்த், மாளவிகா, விஷானிகா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், ஆராதனா, அபிஷேக் ஆகியோரின் அன்பு மாமனாரும், சிவசங்கர், வித்யா ஆகியோரது அன்பு சகோதரரும், காலம் சென்ற சரஸ்வதி மற்றும் லட்சுமி சிவலோகநாதன் ஆகியோரின் மருமகனும், ஆனந்த சிவம், சொக்கலிங்க சிவம், சண்முக சிவம், நாகேஸ்வரி, காலம் சென்றவர்களான ராசலட்சுமி, பத்மாவதி, ஸ்ரீதேவி ஆகியோரின் பிராமகனும், சுரேஷ்குமார், டயானந்தி, நந்தினி, யாழினி, அம்பிகை பாலன் ஆகியோரது அன்பு மைத்துனரும், நித்யானந்தகுமார், தயாபரன், ரயோதினி ஆகியோரின் அன்பு சகலனும், நிதுர்சன், நிதர்சனா ஆகியோரது அன்பு சித்தப்பாவும், சஞ்சய், சாயகன், இந்துஜன், நிரூபினி ஆகியோரது அன்பு பெரியப்பாவும், வருசன், ஸ்ருதி, சந்தோஷ், கவிஷா, அபிநயா, கீர்த்திகேஸ் ஆகியோரது அன்பு மாமனாரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.